ஜீரோலேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியல அப்படின்னா காரணம் என்ன? நம்ம அந்த சிக்கனமாக செலவு செய்யலை அப்படின்றது தான். சம்பளம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து சேமித்து வச்சுருங்க. அந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் அந்த பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் சேர்த்தா எவ்வளோ பெரிய அமௌண்ட் உங்கள் கையில் இருக்கும்னு மட்டும் பாருங்கள். அப்போ உங்கள் சம்பளம் எவ்வளோ தான் இவ்வளோ தான் கூட நான் மிச்சம் எப்படி பண்ணணும்னு காமிச்சிக்கிறேன் பாருங்கள். ஒரு அறுபது ரூபா ஒரு நூறுரூபாக்குள்ளவே வந்து வாரமெல்லாம் குழந்தைங்க இதை வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். சிக்கனமாக செலவு செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா வருகின்ற சம்பளம் செலவு ஆகிடுது. ஆனால் நாங்கள் நிறைய சேமிக்கணும், நிறைய சேமிக்கணுன்றவங்க மட்டும்தான் இந்த பதிவு. ஏன்னா நம்மளுடைய கமெண்ட்டுங்கள்லாம் பார்க்குறோம். எங்களுடைய கணவர் வந்து வருமானம் வருது, ஆனால் வந்து ஒரு சம்பளம் வந்த ஒரு பதினஞ்சாம் தேதியே வந்து எல்லாம் காலி ஆகிடுது. அப்புறமா எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் வருது, எங்கே மிச்சம் பண்ண முடியுது சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. அதை எப்படி கண்ட்ரோல் செய்கிறது பார்க்கலாம். இப்போ செலவை வந்து பிரித்து சமாளிக்கிறது எப்படி? நம்மளுக்கு செலவுன்றது அதிகமாக வருது, ஆனால் வந்து அதை நம்ம பிரித்து பிரித்தா மட்டும்தான் நம்ம வந்து இந்தந்த செலவுக்கு இவ்வளோ பணம் அப்படின்னா மட்டும்தான் அதை சமாளி. எவ்வளோ சேமிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய வருமானம் எவ்வளவோ நான் எப்படி சேமிக்கிறேன்ற ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லினே இருக்கோம் அப்படின்னா நான் ஒவ்வொரு டிப்ஸும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் செலவு செய்கிறேன், அதை வந்து எப்படியெல்லாம் வந்து அதை மீதம் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நேற்று கூட நான் வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ வருகின்ற செலவு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எழுதுங்க. என்னுடைய முப்பதாயிரம் ரூபாய் வருமானம், அதில் பதினஞ்சாயிரம் நான் சேமிக்கிறேன் அப்படின்னா அது இன்க்ளூடாக எதுனா குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸும் இன்க்ளூடாக சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அந்த பதினஞ்சாயிரம் அவங்க ஃபீஸ் எல்லாம் முடிஞ்சு அப்புறமா நம்ம என்ன சேவிங் பண்ணுறோம் அதெல்லாம் கூட ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னே சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம போட்ட வீடியோவை திரும்ப திரும்ப போட்டுனே இருந்தால் அது சரி. நம்மளுக்கு இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் வருமானம், ஒரு இருபதாயிரம் வருமானம் அப்படி இருந்தால் கூட நீங்கள் அதிகமாக சேமிக்கலாம். அதில் உங்களை கையில் தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு என்னென்னலாம் செலவு வருது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து வாடகை. இது வந்து எனக்கு இல்லை, எங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதுனால இல்லை. சிலிண்டரு, மல்லிகை, காய்கறி, தண்ணீர், ஸ்நாக்ஸு, பெட்ரோலு, மருத்துவ செலவு, ஃப்ரூட்ஸ் வாங்குறது, ஸ்கூல் குழந்தைங்க ப்ராஜெக்ட் செலவு, இதெல்லாம் வந்து அடிக்கடிக்கு ஏற்படக்கூடிய செலவுங்க. மாதம் ஃபுல்லாக நம்ம காசை செலவு பண்ணுறது எங்கன்னா இந்த மாதிரி இடத்துல, நான்வெஜ் இந்த மாதிரி இடத்துல. இதில் எப்படி நம்ம கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி நம்ம செலவு செய்கிறோம் அப்படின்றது செலவு செலவழித்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சேவிங் அப்படின்றது ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம்னா ஒரு அஞ்சாயிரரூபாய் சேவிங்க்காக நீங்கள் எடுத்து வச்சுட்டு இருக்கிற பத்தாயிரம் ரூபாயில் நீங்கள் இதெல்லாம் செலவை சமாளிக்கணும். இப்போ எவ்வளோ சம்பளம் வருதோ உங்களுக்கு வந்து இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் அப்படின்னா எனக்கு வந்து பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணணும். இதை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டே வருஷத்தில் உங்கள் கையில் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்கும்னு மட்டும் பாருங்கள்.
நம்ம வர்ற சம்பளம் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு இருக்கிறதுக்கு எல்லாம் செலவு பண்ணிவிட்டு அப்புறமா என்னால் சேமிக்க முடியல, ஒரு ரெண்டாயிரரூபா கூட எடுத்து வைக்கலாம், கண்டிப்பாக முடியாது. ஃபஸ்ட்டே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பத்தாயிரரூபா நீங்கள் சேவிங்க்காக நீங்கள் பிரித்து வச்சா மட்டும்தான் நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் செலவு பண்ண முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லாருக்கும் அதுதான் சொல்கிறேன். நான் ஒவ்வொரு மாதமும் நான் பண்ணுறது எப்படின்னா, எப்படியாச்சும் ஒரு பத்தாயிரம் வந்து நம்ம சேவிங்க்காக பிரித்து பிரித்து எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிற பணம் எல்லாம் செலவு செய்யலாம். வாடகை எப்படி அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னு அப்படின்னு நான் சொல்கிறேன். குறைவான வாடகை இருக்கும் வீட்டில் பார்த்தா மட்டும்தான் நம்மளால் பணம் அதிகம் சேமிக்க முடியும். எக்ஸாம்பிள் அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு எட்டாயிரரூபா வாடகை, நல்ல பெரிய வீடு, பெரிய ஹாலு, ரூமு, ஐநூறுரூபா தண்ணிக்காக தண்ணிக்காக அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறது இல்லை. குடிக்கிற தண்ணி செப்பரேட்டாக வரும், டெய்லி யூஸ் பண்ணுற தண்ணி வீட்டுக்கு உள்ளே செப்பரேட்டாக வரும். வசதினா அப்படி ஒரு வசதி. தண்ணிக்காக ஒரு ஐநூறுரூபா தனியாக கொடுக்குறாங்க. எட்டாயிரரூபா வீட்டு வாடகை. நல்லா டைல்ஸ் போட்ட வீடு. வெளியே இருந்து பார்த்தா அவங்க நல்லா சொந்த வீட்டில் தான் இருக்கிற மாதிரி ஒரு வீடு. ஆனால் அவங்க வந்து இதிலே வந்து ஒரு நாலு வருஷம் இருந்தாங்க. ஒரு ரூபா அவங்க கையில் இல்லை. வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்க முடியல. சம்பாதிக்கிறது, வாடகை கட்டுறது, இருக்கிற செலவை சமாளிக்கிறது, இதை மட்டும்தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் வீடு, இது நான் சொல்கிறது பெங்களூரில் ஒரு ஒரு மீடியமான வீடு, ஆறாயிரம் ரூபாய், ஒரு சிமெண்ட் தர தான் இருக்குது. ஆனால் வீடு நல்லா இருக்குது. தண்ணி வந்து வெளியே வரும், அது அவங்க பைப் போட்டு உள்ளே விட்டுக்கணும், அது மட்டும்தான். தண்ணிக்காக தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்றது இல்லை. அந்த மாதிரி வீட்டுக்கு பார்த்து மா மாறிட்டாங்க. ரெண்டு வருஷம்தான் ஆகுதுங்க. அவங்க அந்த ஆறாயிரம் ரூபாய் வீட்டுக்கு வந்து அவங்க ரெண்டு வருஷம்தான் ஆகுது. மாதம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மீதமாச்சு. அதில் இஎம்ஐ போட்டே வந்து ஒரு வருஷம் இஎம்ஐயில் வாஷிங் மிஷின் வாங்கினாங்க. இன்னொரு ஒரு ஆறே மாதத்தில் இஎம்ஐ போட்டு ஃப்ரிட்ஜு வாங்கிட்டாங்க. நல்லா பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கிட்டாங்க. வண்டி கூட ஒரு சின்ன வண்டி தான் வச்சுருந்தாங்க. இப்போ நல்லா பெரிய வண்டியை வாங்கியிருக்காங்க. இப்போ இஎம்ஐ போட்டிருக்காங்க. நான் இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் கோல்டுக்காக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக சொல்கிறாங்க. இது வந்து சின்ன ஒரு புத்திசாலித்தனம், அவ்வளோதான். நம்ம வெளியக்காக ஆடம்பரமாக வாழ்கிறத விட நம்ம வீட்டுக்காக நம்ம தேவைக்காக வாழ்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க வாழ்ந்துருக்காங்க, அவ்வளோதான். இதை பற்றிலாம் நான் வீடியோவே போட்டிருக்கேன், இபி பில்லை வந்து எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் சீக்கிரம் சொல்லிடுறேன். இப்போ நைட்டு ம வந்து எட்டு மணிக்கு மேலே வந்து வெளியே லைட்டு வந்து ஆஃப் பண்ணிடணும். கரெக்டாக அந்த எட்டு மணி ஆச்சு ஆஃப் பண்ணிடணும். ஒவ்வொருத்தர் வீட்டில் பாருங்கள், வெளியே வந்து எரிஞ்சுனே இருக்கும். ஒரு பதினோரு மணி வரைக்கும் கூட அப்படி எரிஞ்சுனே இருக்கும், லைட்டு ஆன் பண்ணியே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு மறந்து மறந்து விட்டுருவோம், நைட்டெல்லாம் கூட அது எரிஞ்சிருக்கும். அதை கரெக்டாக பார்த்து செய்கிறது தான் இந்த நம்ம மீதம் பண்ணுறது. ஃபேனு வந்து இப்போ நைட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு மூணு மணிக்கு மேலே கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ அந்த மூணு மணிக்கு எழுந்து ஆஃப் பண்ணணும், நமக்கு அது ஒரு கஷ்டம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம செய்யணும். இப்போ மிக்சி வந்து டெய்லி யூஸுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, டெய்லி போடலாம். இந்த கிரைண்டரை வந்து மாவு போடுறது அப்படின்னா வெளியே வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா கொடுத்து இல்லை பத்து ரூபா கொடுத்து அரைச்சிக்குவாங்க. ஏன்னா நம்ம அந்த கழுவுறது எனக்கு அந்த டைமில் வந்து எனக்கு வேறு வேலை இருக்கும். அந்த டைமில் வந்து நான் ஒரு ரெண்டு புடவை ஃபால்ஸ் போடுறதோ இல்லை ப்ளவுஸ் தைக்கிறதோ அந்த டைம் பண்ணிக்குவேன். எனக்கு அந்த பத்து ரூபா வந்து மீதம் பண்ண இது பண்ண முடியாது. அதனால் வந்து இது வெளியே கொடுத்துரு. ஏன்னா நம்மளுக்கு வந்து டைமும் மிச்சம், ஒரு பத்து ரூபாயில் நம்மளுக்கு போயிடுது. அதே மாதிரி வாஷிங் மிஷினு உடம்பு சரியில்லை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன், அப்போ பொழுது மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். மற்ற டைம் எல்லாம் கையில் துவைச்சிக்குவேன். இப்போ சார்ஜிங் ஒயர் உங்கள் வீட்டிலலாம் கவனித்து பாருங்கள், நம்ம சார்ஜிங் போடுவோம். அந்த சார்ஜ் போட சொல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன் பண்ணி அந்த சுவிட்சு ஆன்லேயே தான் இருக்கும். நம்ம சார்ஜிங் அந்த சுவிட்சுங்கெல்லாம் ரூமில் அங்கங்கே ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு சார்ஜ் ஆகிடுச்சு இப்போல்லாம் சார்ஜிங் ஒயர், அதை பார்த்து செய்யணும். இப்போ நம்ம ஐரன் பண்ணுறது இஸ்திரி பண்ணுவோம் இல்லைங்களா? குழந்தைங்க ஸ்கூல் போகிறது கம்பல்சரி நம்ம ஐரன் போட்டு தான் ஆகணும். ஆண்கள் வந்து தேவையானது மட்டும் போட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு நான் அப்படி தான் அதை செய்வேன். ஏன்னா எனக்கும் வந்து மொத்தமாக இது எல்லாத்துக்கும் போடணும் அப்படின்னு போட மாட்டேன். இது இபி பில்லு மீதம் செய்கிறது. இப்போ மளிகை செலவு நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். ரேஷன் பொருட்களை யூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஹோல்சேல் கடையில் வாங்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். காய்கறி சந்தைகளில் வாங்குவேன். இந்த பெரும்பாலும் கூறு கட்டிக்கிறதா பார்த்து வாங்கணும். இந்த தண்ணீர் அப்படின்றது நாங்கள் குடிக்கிற தண்ணி அப்படி வேணும் அப்படின்னா ஒவ்வொருத்தர் வந்து கேன், இங்கே பெங்களூரில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மூணு தெருவுக்கு ஒரு ஒரு இடத்துல அஞ்சு ரூபா நம்ம காயின் போட்டால் ஒரு கேன் தண்ணி, நம்ம கேன் தண்ணி மாதிரியே இருக்கும், அஞ்சு ரூபா காயின் போட்டால் வருது. அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொருத்தர் முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்து கேன் வாங்குறாங்க. அது தவிர்த்தா நம்ம அஞ்சு ரூபா கேனே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள், நான் என்னென்னலாம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிறேன் என் குழந்தைங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சளவு வீட்டில் செய்வேன். பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமானதாக வாங்கி கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை வந்து வீட்டுக்கிட்ட இந்த மாதிரி வருவாங்க. ஸ்நாக்ஸ் வந்து இருபது ரூபா இருபது ரூபா பேக்கெட்டு. இது வந்து இதுவும் இருபது ரூபாய். நீங்கள் எது எடுத்தாலும் இருபது ரூபான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் என்னுடைய ஸ்நாக்ஸ் இருக்கும். நான் வந்து வெளியே வந்து வேறு எந்த பொருளும் வாங்கி கொடுக்கறதில்ல. வீட்டிலே வந்து இந்த சிம்லி பண்ணுறது, முறுக்கு செஞ்சு வைக்கிறது, அந்த மாதிரி செய்வேன். இதெல்லாம் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு கொஞ்சமாக போட்டு அனுப்புறதுக்கு நான் இது இதை வாங்கி கொடுப்பேன். வேறு ஒன்றும் வாங்க மாட்டேன். இப்போ வந்து என்னென்னவோ கேக்குங்க அது இதுங்க வருதுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன செய்கிறேனோ என்னுடைய டிப்ஸ் எதுவோ அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வேறு எதுவும் நான் காமிச்சதில்லை. ஏன்னா இப்போ வந்து ஆடம்பரமாக நானும் இதெல்லாம் செய்ய முடியும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் வேறு எதையுமே நான் காமிக்கல. இந்த வெல்லம் போட்டு உரம் வந்து கலக்கா கொட்டை போட்டு செய்கிறது தான் இதெல்லாம் வந்து.
அதுக்கப்புறமா வேறு என்ன இருக்குங்க, பெட்ரோலு. முடிஞ்சளவு நான் எங்கன்னா போகிறதா பஸ்ஸில் தாங்க போவேன். அவருக்கு மட்டும்தான் வண்டி யூஸ் ஆகும். மருத்துவ செலவு அப்படின்னு பார்த்தாக்கா மாதத்துக்கு ஒரு முறை தனியாக எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு எடுத்து வச்சுருங்க, அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். பழங்கள் வந்து சீசன் ஃப்ரூட்ஸாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் ப்ராஜெக்ட் செலவு வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். அவங்கெல்லாம் எப்போல்லாம் ப்ராஜெக்ட் சொல்கிறாங்களோ அப்போல்லாம் வந்து இரநூறு முந்நூறு ஆகும். இது ஸ்கூலில் பொறுத்து. நல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருந்தால் வந்து எனக்கு வந்து ஒரு குழந்தைய மட்டும்தான் அங்கே படிக்க வைக்கிறேன். அதனால் வந்து அதுக்கே மாதம் வந்து ஒரு ஐநூறுரூபா தனியாக எடுத்து வச்சிடணும். நம்ம மற்ற பசங்களுக்கு வந்து அவ்வளோவா செலவு ஆகிறதில்ல. நான்வெஜ்ஜு நான் முடிஞ்ச அளவு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் நான்வெஜ் இருக்கும் வீட்டில். அது உடம்புக்கும் ஆரோக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். எக்கு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இருக்கும். முடிஞ்ச அளவு காய்ங்க கீரைங்க எங்கள் வீட்டில் அதிகம். இதுதான் வந்து நான் செய்கிறது. அதுவே தான் நான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், பணமும் மீதமாகும். ட்ரை பண்ணி பார்க்கறது தப்பு இல்லை இல்லைங்களா?